Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். சின்ன டிஸ்க்ளைமர், நம்ம இங்கே பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தகவலாக மாத்திரமே பார்க்கணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறதில்ல. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. நம்ம பைசா வாங்கிட்டு எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி அடுத்த ஃபில்டர் ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த ஃபில்டரு காலை நம்ம ஏற்கனவே இதுக்கு போட்ட மாதிரி தான், டிசிடபிள்யூ போட்ட மாதிரியே தான். அதில் வந்து கொஞ்சம் செக்டாரை மாத்திரம் நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். இதில் வேறு பெரிய சேஞ்சஸ்லாம் ஒன்றும் பண்ணலை. இந்த இது வந்து வேல்யூ மொமெண்டம் ரேங்கை மாத்திரம் குறைச்சி பார்த்தேன். அதனால் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ அந்த மாதிரி ஃபில்டர் ஆனது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் NMDC. இந்த NMDCயோட பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அயனை மைன் பண்ணுறது தான் இவங்களுடைய பிஸ்னஸ். அதாவது அயன் தாதுவை வந்து சுரங்கத்துலேருந்து தோண்டி எடுக்கிறது தான் இவங்களுடைய பிஸ்னஸ். இவங்களுடைய ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கீ பாயிண்ட்ஸை வந்து நம்ம பார்த்துருவோம். ஒரு பாயிண்ட் பார்த்துருவோம். ரெட் ஃப்ளாக் லோவாக இருக்குது. ஏன்னா இது வந்து நவரத்னா கம்பெனியில் வருது. என்ட்ரி பாயிண்ட்டு குட்டாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் லோவாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் கூட இருக்குது. இது ஒரு மிட் கேப் மாடரேட் ரிஸ்க்கு. இவங்க ஃபோர்காஸ்டிங்கில் வந்து அனாலிசிஸ்ட் ப்ரோ இவங்கெல்லாம் வந்து 73% வந்து சஜஷன் பண்ணுறாங்க, இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லோயர் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்ப்போம். ரெவென்யூ க்ரோத்தும் கொஞ்சம் லோவாக இருக்கிற மாதிரி தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம இதை வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனலைஸ் பண்ணும்போது எல்லாமே வேறு மாதிரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இதோட நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை நேராக நம்ம எடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கீ மெட்ரிக்ஸை வந்து பார்த்துருவோம். புக் வேல்யூ வந்து 83 ரூபா 60 பைசா இருக்குது. Current price 214. Price to book 2.56. ROCE வந்து பார்த்தோம்னா 30%. ஸ்டாக்கோட பிஇ 12.5%. ஸோ இப்போ இது 25 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ROE வந்து 23 இருக்குது. இது 40 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டிவிடெண்ட் 3% கொடுக்குறாங்க. ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாய்க்கு. அப்போ 30 பைசா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இண்டஸ்ட்ரி பிஇ வந்து 16. இண்டஸ்ட்ரி பிஇயை காட்டிலும் இவங்களோட பிஇ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் இண்டஸ்ட்ரி பிஇக்காவது இவங்க மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 215 ஹை, லோ வந்து 104. ஸோ இப்போ இவங்க வந்து நவரத்னா கம்பெனி, இங்கே எழுதியிருக்கு நவரத்னா கம்பெனி. இவங்க வந்து அயனை வந்து தோண்டி எடுக்கிறாங்க. இப்போ இவங்களோட நம்ம இதை வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்ப்போமே. இதில் ஒரு நல்ல இன்ஃபரன்ஸ் கிடச்சிருக்கு. இந்த சேல்ஸை பார்த்தோம்னா 2009லேருந்து 2013 பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 2000 ரூபா கூடியிருக்குங்களா? அதுக்கடுத்து ஒரு 2000 ரூபா கூடியிருக்கா? 14க்கு 2000 ரூபா கூடியிருக்கா? 15க்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா கூடி ஃப்ளாட் ஆயிருச்சு. அடுத்து ஃப்ளாட் ஆன உடனே அடுத்த வருஷம் 2016 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாதி 6500 குறைஞ்சி போச்சு. அதாவது கிட்டத்தட்ட வந்து 50% ரெவென்யூ அடி வாங்கிருச்சு. திருப்பி இங்கேருந்து ஒரு ஒரு வருஷமும் 2000 2000 ஆட் ஆகிட்டு 2019 வரும்போது பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி மாத்திரம்தான் ஏறி இருக்குது. இங்கே வந்து ஒரு 50 கோடி 300 கோடி இருந்துச்சு, இங்கே 500 கோடி. 500 கோடி ஏறிட்டு 2020 வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு 500 கோடி திருப்பி கம்மியாயிருச்சு. அப்போ இந்த இடத்துல ஃப்ளாட் ஆகிட்டு கீழே உழுகாமல் கொரோனானால ஃப்ளாட் ஆகிருக்கு, இல்லாட்டி கூட கூட வந்திருக்கலாம். கீழே உழுகாமல் 4000 கோடி ரூபா ஏறிட்டான். 2 வருஷத்துக்கு சேர்த்து ஏறிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து 2022 10,000 கோடி ரூபா ஏறிட்டான். அப்படியே பார்த்தோம்னாக்க 2023 17,600 கோடி. அதாவது 2000 2000 கோடியாக ஏறி ஃப்ளாட் ஆகும்போது பெருசாக அடிக்கிறான். இப்போ இந்த ஆஃப்டர் கொரோனா வந்து 2000 2000 ஏறாமல் அந்த விட்ட டிமாண்டை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி கொண்டு வந்துருக்குறாங்க. சரி, அப்போ 22 விட்டுருவோம். 21லேருந்து 23 இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம்னா பாருங்களேன், அந்த 2300 கோடி ரூபா வந்திருக்கு. அப்போ அந்த 2000 கோடி ரூபா ஏறி இருக்கான். அப்போ இது அப் ட்ரெண்டில் இருக்குது. 2022 மாத்திரம் விட்டுட்டு 2021 15,370 கோடி, 2023 வந்து 17,600 கோடி. ஸோ அப்போ இது அப் ட்ரெண்டில் இருக்குது. அப்போ 2024 ரிசல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க ஒரு 2000 கோடி ரூபா ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2000 கோடி ரூபா ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஸ்டாக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, 2000 கோடி ரூபா ஏறுவானான்னாக்க குவார்ட்டரில் பார்த்துருவோம். இப்போ குவார்ட்டரில் பார்த்தோம்னா 9,000 கோடி ரூபா இது வரைக்கும் எடுத்துருக்குறாங்க. 2 குவார்ட்டருக்கு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 9,000 கோடி ரூபா, 9,395, 9,400ன்னு வச்சுக்குவோம். டிடிஎம் எவ்வளோ? 18,090, 18,980, 19,000ன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட இதில் 50% எடுத்துட்டான். அப்போ பாக்கி ரெண்டுத்துலேயும் 50% அதுக்கு மேலேயோ எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், இது எகைன் திருப்பி வந்து பார்த்தோம்னா இந்த 2000 கோடி ரூபா மேலே ஏறினதுக்கான வாய்ப்பாக இருந்துடும். ஸோ இப்போ இது ஒரு என்னமோ தெரியல, அப்படியே 2000 2000 2000 கூட்டிக்கிட்டே வராங்க. ஓகே, இவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, கூடிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ஃப்ளாட் ஃப்ளக்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோமே. நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 6,000 கோடி ரூபா வந்திருக்கு. இது 34%. இந்த 34%ங்கிறது ப்ரீவியஸாக இருந்ததை காட்டிலும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ப்ரீவியஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 69, 64, அப்புறம் 40, 42, 50, 57ன்னு வந்திருக்கு. 2022 திருப்பி 49ன்னு வந்திருக்கு. இத்தனைக்கும் ரெவின்யூ கூட, ஆனால் எக்ஸ்பென்சஸ் வந்து இது வந்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாயிருக்கு. அப்புறம் 2023 திருப்பி பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாயிருச்சு. அப்போ இதை காட்டிலும் கூட எடுத்தாலே நமக்கு போதும், நல்லா டிடிஎம் கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிடலாம். நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 7,000 கோடி ரூபா, 7,600 கோடி ரூபா இருக்குது. நெட் ப்ராஃபிட்டோடைய பர்சன்டேஜ், சாரி நெட் ப்ராஃபிட் வந்து 5,600 கோடி ரூபா இருக்குது. நெட் ப்ராஃபிட்டோடைய பர்சன்டேஜை நம்ம பார்ப்போம். இதுவே 6,000 கோடி ரூபாங்கிறது 34%னா 5,000 கோடி ரூபாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30% கிட்ட ஓடியாந்துருது. 30% கிட்டக்க வருதுன்னு வச்சுக்கோமே. 30, 30, ஆமாம், அந்த ரேஞ்சில் தான் வரும். 30, 32 பர்சன்டேஜுக்குள்ளே வருது. சரி, காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் 3 இயர்ஸ் சிஜிஎம்மில் வந்து 15%, அதாவது 10 இயர்ஸில் 5%ம் 5 இயர்ஸில் 9% இன்க்ரீஸ் ஆகிருக்கா? 3 இயர்ஸில் 15%. அப்போ இது அப் ட்ரெண்டில் இருக்குது. காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத்துங்கிறது அப் ட்ரெண்டில் இருக்குது. காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து 10 இயர்ஸ் பேக் 10 இயர்ஸ் ஆவரேஜ் எடுக்கும்போது மைனஸில் வந்துருச்சு. 5 இயர்ஸில் 9%, 3 இயர்ஸில் 9, 5 இயர்ஸில் 5%ம் 3 இயர்ஸில் 9%. அப்போ இதுவும் அப் ட்ரெண்டுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. டிடிஎம் விட்டுருவோம். இது வந்து இது இந்த இந்த 8 வருஷத்துக்குன்னு மொத்தமாக போட்டோம்னா ஓரளவுக்கு மேலே எந்திரிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸ்டாக் ப்ரைஸோட சிஜிஆர் வந்து பார்த்தோம்னா 3 இயர்ஸில் 33, 1 இயரில் 70%. ஸோ இப்போ இதுவும் போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தாப்பில் முக்கியமாக பார்க்க வேண்டியது return on equity. Return on equity almost வந்து ஃப்ளாட்டாகவே இருக்குது. 23, 28, 23, லாஸ்ட் இயர் 23, 3 இயர்ஸில் 28, 5 இயர்ஸில் 23, 10 இயர்ஸ் பேக் வந்து 19. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து அப் ட்ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்படி அப் ட்ரெண்டாகவே ஆகிக்கிட்டு இருக்கு. காம்பவுண்டட் க்ரோத் வந்து பார்த்தோம்னாக்க அப் ட்ரெண்டாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, இங்கே வந்து ஹோல்டிங் பேட்டர்ன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்களா, செப்டம்பர் மாதம் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 2%, 1.5%, 1.3%ன்னு வச்சுக்கலாமே. 6.98க்கும் 8.32க்கும் பாருங்கள் எஃப்ஐஎஸ் வந்து உள்ளே ஏற்றி வச்சுருக்கிறான்.
60% அன்பிளெஜ்டு ஸ்டாக்காக இருக்குது ப்ரொமோட்டர்ஸோடைய STOCKS. ஸோ இப்போ எஃப்ஐஎஸ் வந்து இந்த கம்பெனியை வந்து கொஞ்சம் பெருசாகவே எதிர்பார்க்கிறான், போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்கம் ஸ்டேட்மெண்ட்டோடைய இன்ஃபரன்ஸ் பார்த்தோம்னாக்க matching with industry revenue growth, matching with industry net income, increasing market share. So இப்போ இண்டஸ்ட்ரியோட க்ரோத்துக்கும் இன்கமிக்கும் மேட்ச் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இப்போ ப்ரைஸ் ஏற ஏற இன்க்ரீஸிங் the market share ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ இது வந்து கவர்மெண்ட் கம்பெனி ஃபண்டமெண்டலாக இப்போதைக்கு இது ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அடுத்ததும் நல்லா ஏறும்னு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா நான் கரண்ட் அசட் இருக்குது. 1,400 கோடி ரூபா நான் கரண்ட் லைபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ இது டெப்ட் ஃப்ரீ கம்பெனி, ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவனோட இதை வந்து நேர இதுக்குள்ளே போயிடுவோம், கீ அனாலிசிஸ்குள்ளே போயிடுவோம். கீ மெட்ரிக்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். கீ அனாலிசிஸ்குள்ளே நம்ம TECHNICAL அனாலிசிஸ்லாம் தாண்டி போயிடுவோம். இவன் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் என்ன எடுத்திருக்கிறான்? இது குவார்ட்டர்லி ஃபிகர் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்? குவார்ட்டர்லி தான் ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டான்னு நம்ம பார்த்தோமா. ஸோ அப்போ அவன் வந்து இதை நெருங்கிட்டு இருக்கிறான். எதை எடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதாவது டிடிஎம் நெருங்குவான் அப்படின்னு சொல்கிறோம், வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இங்கே வந்து ஸ்டாக்கோட ANALYSIS பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆனுவல் ரெவென்யூ இது வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது டபக்குன்னு இறங்கிருச்சு 30%ன்னு. ஆனால் அதை நம்ம வந்து கொரோனாவோட காலகட்டங்களோட மேனேஜ் பண்ணும்போது அது வந்து ஒத்துக்கக்கூடியதாக இருக்குது. எல்லா இடத்துக்கும் அது மாதிரி நிறைய கம்பெனிஸ்க்கு அது மாதிரி தான் இறங்கியிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டும் கீழே இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் டவுன் TREND இல் தான் வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப காலமாகவே டவுன் TREND இல் வந்துகிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட 78% போன வருஷம் ஏறி இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 0.02. நம்ம அங்கேயே போய் பார்க்க வேணாம், இங்கேயே நம்ம பார்த்துக்கலாம். டெப்ட் டு ஈக்விட்டி 0.02, ஆல்மோஸ்ட் கடன் இல்லை. எஃப்ஐஎஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்டு ஹோல்டிங்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குங்கிறதையும் பார்த்துருக்குறோம். அப்புறம் முக்கியமாக பார்க்க வேண்டியது இன்ட்ரெஸ்ட் கவரிங் ரேஷியோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 90%. 90%ங்கிறது அவங்க சும்மாவே இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு. ஏன்னா கடன் கம்மி தானே. குவார்ட்டர்லி ரெவின்யூ வந்து இயர் ஆன் இயராக இருக்கட்டும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Quarterly net profit year after year அதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
இல்லை, அது மாத்திரம் மைனஸில் இருக்குது. இது நெட் ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குவார்ட்டர்லி ரெவின்யூ மாத்திரம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ PS இது வந்து பிஎஸ் வந்து ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இல்லை, செக்டாரை காட்டிலும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க சொல்லியிருக்கிறாங்க. செக்டாரோட கம்மியாக இருந்து தானே மேலே ஏற முடியும். அதனால் இது நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். செக்டாரை காட்டிலும் கம்மியாக இருக்குங்கிறது ப்ளஸ் பாயிண்ட். அப்போ இன்னும் 10 இது வந்து பாயிண்ட் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ROE return on equity வந்து 24% ஏறி இருக்குது. இது மோர் தென் செக்டாரா 20, அதாவது செக்டாரா காட்டிலும் இது வந்து கூட இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி இதுவும் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து அப்படியே இருக்குது, கடன் இல்லாமல் இருக்கிறதுனால அது நல்லா இருக்குது. அன்பிளெஜ்டாக இருக்கிறதுனால அதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. இது டெக்னிக்கலாக வந்து என்ன சொல்கிறாங்க, பை ரேட்டிங்கில் தான் இருக்காங்க, புல்லிஷில் தான் இருக்குது. பை ரேட்டிங்கில் இல்லை, புல்லிஷில் இருக்குது. இஎம்ஐயை பொறுத்த வரைக்கும், எஸ்எம்ஏ பொறுத்த வரைக்கும் பை ரேட்டிங்கில் தான் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் என்ன வேணாலும் இருக்கட்டும். பிவோட் பாயிண்ட் வந்து 208 இந்த டெக்னிக்கலாலாம் கொடுத்துருக்குறாங்க. டெலிவரி வால்யூம் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க வீக்லியில், இதுலேயுமே எடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஃபண்டமெண்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து டெக்னிக்கலாகவும் ஓரளவுக்கு அப் ட்ரெண்டில் மூவ் ஆகிட்டு இருக்கு. சரி, இவனுடைய ஸ்கோர் என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு இது ஆரஞ்சு இருக்குது. வேல்யூவேஷன் ஸ்கோர் வந்து 48. அது மாத்திரம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். 2 பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆனாலே இது க்ரீன் ஆயிரும். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த இது வந்து வேல்யூவேஷன் ஸ்கோர் 2% இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து நெட் ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது தான். ஏன்னா அங்கே மாத்திரம்தான் நமக்கு வீக்காக இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட்டையும் எபிடாலையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டான்னா இது ஓடிடும், இது சூப்பராக ஓடியாந்துடும். ஸோ இப்போ இது ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனி. இதை வந்து என்ன பண்ணுறாங்க, எப்படி வருதுங்கிறதையும் பார்ப்போம். என்ன இதோட டெக்னிக்கலாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதோட புக் வேல்யூ 83 ரூபா, அது நம்ம பார்த்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்களா, ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 2010 வந்து 439 ரூபா இருந்த ஷேரு அப்படியே இறங்கி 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 கீழே வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வந்திருக்கு, 50 ரூபாய்க்கு வந்துட்டு இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு லாஜிக் வரும்போது என்ன ஆகும்னா 50% தொட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் இருக்குன்னா மாத்திரம் 61%க்கு போகும். அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக ஹை டிமாண்டில் போனால் தான் பிரேக் அவுட் ஆகும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா 61% போயிட்டு திருப்பி 38க்கு வந்துட்டு அதுக்கப்புறமா பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகுதுன்னா மேலே ஏறும். இப்படித்தான் வந்து போகும். நீங்கள் ஐடி செக்டார்லாம் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ 50-யை தொட்டிருப்பான். 2 வருஷமாக அப்படியே ஹைலோ வச்சுன்னு 50-யை தொட்டிருப்பான். அதிகபட்சமாக 61 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அப்போ அதோட டவுன் ட்ரெண்டாக இருந்துச்சுன்னா கீழே அடித்து கீழே இறங்கிடுவாங்க. இவனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கீழே இனிமேல் நம்ம 10 ரூபாய்க்கு தான் ஷேர் வந்தால் தான் கீழே இறங்குதுன்னு சொல்ல முடியும். ஸோ இப்போ நமக்கு வந்து என்ன இருக்குது, கவர்மெண்ட் வந்து இன்சென்டிவ் ஸ்கீம் கொடுக்க போகிறாங்க. நம்ம சைனாட்டேருந்து டவுன் இது வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய அயன் அண்டு கெமிக்கல்ஸ் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த தடவை வந்து மைனிங்க்கு வந்து கோலுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு இதை வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இதை அயனோட இதை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு வந்து ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஸ்கீம் போடுறாங்க. ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் வந்து போடுறாங்க, சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பிஎல்ஐ வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கன்ஃபார்ம் ஆகலை. அது மைட் பி பட்ஜெட்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்துச்சுன்னா இது ஷேர் வந்து மேலே ஏறிடும். ஸோ இப்போ அந்த மாதிரி வரும்போது எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால ப்ரொடக்ஷன்ஸ்லாம் அயன் அண்ட் ஸ்டீலோட ப்ரொடக்ஷன்ஸ்லாம் ட்ரிவன் ஆகுது. அப்போ ரா மெட்டீரியல்ஸை இவங்க சப்ளை பண்ணி ஆகணும். நிறைய பேர் குடவுன் இது வந்து அந்த இரும்பு தோன்றது அதை எடுத்து வச்சுருப்பாங்க, மைனிங் இண்டஸ்ட்ரி வச்சுருப்பாங்க. பட் இவங்க நேஷ்னலிஸ்ட். அப்போ இது வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதிரி ரொம்ப ஹை வேல்யூலேருந்து கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க 38 உடைச்சா 50 போகும், 50 உடைச்சதுன்னா 61 போகும். இந்த 0.78ஓட திரும்பலைன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பிட்டு திருப்பி வந்து 50ஓட ரிவர்ஸ் ஆகுதோ 61ஓட ரிவர்ஸ் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி வந்து 23 வரைக்குமோ 38 வரைக்குமோ இறங்கிட்டு மேலே ஏறும். ஸோ இப்போ இந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை DOUBLE டாப் வச்சுட்டு திருப்பி ரீசெட் ஆகிட்டு மேலே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் இதை வந்து இப்போ நம்ம வாங்கிக்கிட்டாலும் என்ட்ரி எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட இந்த ஃபிபோனாச்சியோட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த இடத்துல நம்ம வந்து எங்கே இறங்குதா ஏறுதாங்கிறத கணிச்சு நம்ம வந்து ஹோல்ட் பண்ணுறதா இல்லையாங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் லாங் டேர்முக்கு நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு த்ரெட்டு நமக்கு இப்போ என்னென்னா 2025 மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு யோசனை இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இதை கொஞ்சம் இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம என்ட்ரி எடுத்தால் கூட பார்த்து பார்த்து அந்த இடத்தோட ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வர முடியுமா, இப்படிலாம் நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் கரெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி இதெல்லாம் கிடுகிடுன்னு ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது இப்போ 3.338 உடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து 0.5ங்கிறது 244. இந்த 244க்கு இன்னொரு 30 ரூபா இருக்குது. இப்போ 214 ரூபாவில் ட்ரேட் ஆகிருக்கா. இன்னொரு 30 ரூபா வந்துச்சுன்னா 0.5, அதை உடச்சிச்சுன்னா 290 ரூபா 0.618. ஸோ இப்போ அதோட கரெக்ஷன் ஆகி TREND வந்து பிக்கப் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் ஹையான 431 உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 680 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த வருஷமே நடக்குமான்னு தெரியல. அது அந்த இடத்துல கரெக்ஷன்ஸ்லாம் வந்து 2025க்கு பிறகு நடக்க போகுதா, இல்லாட்டி நம்ம இந்த வருஷமே மிச்ச கம்பெனிலாம் ஏற்றுன மாதிரி இதையும் ஏற்றிட்டு அப்புறமா நம்ம மொத்தமாக இறக்கிக்கிறோன்னு சொல்கிறாங்களா, அதுவும் நமக்கு தெரியாது. எனிவே இந்த ஸ்டாக்கை வந்து ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது, TREND வந்து அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு. அதனால TARGET டை நீங்கள் ஃபிபினாசியில் போட்டு உங்களுடைய TARGET எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு எங்கே டேர்ன் ஆகுதோ அங்கெல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிட்டு, எங்கே டிப் ஆகி சீப்பாக கிடைக்குதோ அங்கெல்லாம் அக்குமுலேட் பண்ணிவிட்டு சந்தோஷமாக ட்ரேட் ஆகி நம்மளுடைய முதலீடு ரெட்டிப்பல்ல 3 மடங்காக ஏறி எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட பிரார்த்தனையோட நம்ம வந்து இது பண்ணுறோம். ரொம்ப நன்றி நண்பர்களே.